இன்னைக்கு மழைக்கு இதமா சன்ரைசர்ஸ் காஃபி தூளை வச்சு காஃபிங்க
அதை வச்சு செம்மையா குடிக்கிறவங்க.
பயங்கரமா ருசிக்கிறவங்க.
இன்னைக்கு ஒரு புடிதாங்க.
எல்லாரும் வாங்க. இது மாதிரி யாருமே யூடியூப்ல போட்டிருக்க மாட்டாங்க. மொத மொத நாங்க தாங்க போடுறோம். இங்க பாருங்க, இது மாதிரி யாரோ செய்வாங்களா? யாரும் இந்த யூடியூப்ல நீங்க கூட சர்ச் பண்ணுங்க, அவங்க செய்யறத மட்டும் தான் காமிப்பாங்க. இது மாதிரி சேனல்ல இது மாதிரி டீயை யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்க மாட்டாங்க. வெறித்தனமா இருக்கும் காஃபி தூள். அதுவும் அது இப்போதான் மழை பெஞ்சுது, கரெக்டாக காம்பினேஷன் கரெக்டாக இருந்தது. அதனால இன்னைக்கு மழைக்கு இதமா சுட சுட டீ வச்சு குடிக்க போகிறோமுங்க. எல்லாம் சமைக்கிறதான் பார்த்துருப்பீங்க, ஆனால் நாங்கள் டிஃப்ரெண்ட்டான சேனலு, அதனால நாங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் செய்வோம். யாருமே செஞ்சிருக்க மாட்டாங்க இப்படி. இது மாதிரி காஃபியில் யாருமே செஞ்சிருக்க மாட்டாங்க இது வரலும். நாங்கள் மொத மொத செய்ய போகிறோம். வாங்க. ட்விஸ்ட் இருக்குது இந்த வீடியோவில், செமையான ஒரு ட்விஸ்ட் இருக்குது. யாருமே செஞ்சிருக்க மாட்டீங்க இது வரலும், நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க இது மாதிரி யாருமே செய்வாங்கன்னு. ஆனால் என்னோட மாஸ்டர் மைண்டில் ஒரு ஐடியா வந்தது, யாரோ டீ வச்சுருப்பாங்களா அப்படின்னு ஒரு யோசனை வந்தது. எல்லாமே டீ கடையில் போய் டீ குடிப்பீங்க, ஆனால் நாங்கள் அந்த டீயவே பிரம்மாண்டமாக செஞ்சு பயங்கரமாக ருசிக்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க.
பத்திக்கிச்சுங்க மழையிறதுக்கும் பத்திக்கிச்சு, எப்படின்னு தெரியல. நாங்கள் கொஞ்சம் மேஜிக் பண்ணோம்.
காமிங்க காமிங்க காமிங்க. ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னு சொன்னோம், அது என்ன ட்விஸ்ட்டுன்னு சொல்லல ஒன்றும். இப்போ சொல்கிறேன் பாருங்க. எறா நம்ம ஆயுதத்தை.
வடச்சட்டியில டீ வைக்க போறோம் கைஸ்.
எல்லாருமே டீ வந்து குண்டால தான் வச்சுருப்பீங்க, ஆனால் நாங்கள் டிஃப்ரெண்ட்டாக வடச்சட்டியில் செய்ய போகிறோம். வாங்க வச்சிடலாம்.
நீங்களும் மட்டும் காமி, கவர் காமி கொடு.
இதில் தூளை போட்டு பால் எடுத்து இதில் ஊற்றி கலக்கிடலாமுங்க.
காப்பி தூள், சன்ரைசர்ஸ் காப்பி தூள். என்னங்க பூஸ்ட் மாதிரி இருக்கு பார்க்க.
அப்படிதாங்க
பூஸ்ட் தான் நினைக்கிறேன். பாலை தான் எடுத்து ஊற்ற முடியும். பார்த்து ஊற்றுங்க. நிதானம் நிதானம். பாருங்க அப்படியே கலர் டீ கலர்ல மாறிடுச்சுங்க. ஆமாங்க, இப்போ எப்படி ஆற்ற போறான்னு தெரியல. பார்த்தாத்தப்பா செந்திலே பார்த்தாத்தே மண்டை சுட சுட டீ, சன் டீங்க.
ஊற்றிடலாமுங்க.
ஆமாம், சன் டீ, சன் டீ. பாருங்க அப்படியே ஒரு கலராக இருக்கு. இதுதான் என்னோட கிளாஸ். குடிக்கலாமா?
பா அப்படியே மழைக்குதாம்மா செம்மையாக இருக்குங்க.
அழைக்கிறமா? சூடாக இருக்கு அதிகமா. சன் வாசம் அடிக்குது, சன் வாசம்.
என் தம்பி எப்பயுமே இப்படி தான், கண்டுக்காதீங்க அதெல்லாம். இந்த மழை வேறு அதிகமாக பெஞ்சுதுங்க இன்றைக்கி. மழைக்கு இதுவும் மழை நின்னொன்னே டீ வச்சிடலான்னு ஒரு பிளான் போட்டோம். இது மாதிரி செஞ்சால் யாராவது பார்ப்பீங்களான்னு தெரில, ஆனால் நாங்கள் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சோம். நாங்கள் என்ன செய்கிறோமோ அதில் வீடியோ எடுத்து போடுவோம். அதுதான்.
செம்மையாக இருக்குங்க. ஆனால்
ஆமாம், செம்மையா இருக்குங்க டீயுங்க. வேற எதுவும் நினச்சிக்காதீங்க.
சன்ரைஸு சூழ செம டேஸ்ட்டாக இருந்ததானா, செம அருமையாக இருந்ததானா. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் மழைக்கு வெளியே வந்து அந்த மழை பெஞ்ச அந்த தண்ணியோட அந்த மண் வாசனை அடிக்கும். அதோட அந்த டீயை காம்பினேஷன் காஃபியை காம்பினேஷனாக குடிச்சிங்கன்னா அப்படியே சொர்க்கம் மாதிரி இருக்குங்க. இது மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
வடச்சட்டியில செஞ்சு பாருங்க. வடச்சட்டியில செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க.
இது யாருமே செஞ்சிருக்க மாட்டாங்க. வடச்சட்டியில யாராவது செய்வானா அப்படின்னு நல்லா யோசிப்பீங்க. எல்லாம் அந்த குண்டாடா இது மாதிரி தான் வைப்பீங்க. ஆனால் நாங்கள் இந்த கறி இது மாதிரி தான் வடச்சட்டியில் வறுப்பாங்க. ஆனால் நாங்கள் டீயே வச்சுருக்கோம். இது மாதிரி செம்மையாக டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்கோம். இதே மாதிரி மேலும் மேலும் இது மாதிரி கண்டென்ட் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.